ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் மொழி மட்டுமே தெரிந்தாலே உங்களால் ஹிந்தி வந்து எளிதாக வந்து பேச முடியும். அது எப்படி வந்து முடியும்னு இப்போ உங்களுக்கு டெமோவே காட்டுறேன் பாருங்கள். அதாவது இந்த வீடியோவில் இடதுபுறத்தில் உள்ள இதையும் வலதுபுறத்தில் உள்ள ஒவ்வொரு ஆரோ மார்க்கையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ மேரேவோட பாஸ் ஏறுங்களேன், மேரே பாஸ். அப்போ மேரே பாஸ்னு என்ன அர்த்தம்? என் கிட்டன்னு அர்த்தம். என் கிட்ட வானா மேரே பாஸ் ஆவோ. ஆவோனா வான்னு அர்த்தம். ஆவோ அப்படின்னா வா அப்படின்னு அர்த்தம். அப்போ என் கிட்ட வானா மேரே பாஸ் ஆவோ. அதே பாருங்கள், என் கூட வானா மேரே சாத்னா என் கூட. அப்போ என் கூட வானா மேரே சாத் ஆவோ. அதே மேரே லியேன்னு என்ன அர்த்தம்னா எனக்காகன்னு அர்த்தம். அப்போ எனக்காக வானா மேரே லியே ஆவோ. இப்போ எனக்காக துபாய் வானா எப்படி நீங்கள் சொல்லுவீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து பாருங்கள், என் முன்னாடி வா அப்படின்னு என்ன அர்த்தம்? மேரே சாம்னே ஆவோ. அதே தான், என் பின்னாடி வா அப்படின்னா மேரே பீச்சே ஆவோ அப்படின்னு என்ன அர்த்தம்? என் பின்னாடி வா. அதே மேரே ஆகே ஆவோனாலும் என்ன அர்த்தம்? என் முன்னாடி வா அப்படின்னு அர்த்தம். அதே மேரே ஊப்பர் ஆவோ அப்படின்னாலும் என்ன அர்த்தம்? என்னுடைய மேலே. மேரே ஊப்பர்னு என்ன அர்த்தம்? எனக்கு மேலே. ஆவோனா வா அப்படின்னு அர்த்தம். ஓகே, அதுக்கடுத்து பாருங்கள், இந்த துமாரேவோட சாத் போடுங்க. துமாரே சாத் அப்படின்னா உன் கூட. உன் கூட யார் இருக்கிறாங்க? துமாரே சாத் கோன் ஹே அப்படி சொல்லலாம். அதே பாருங்கள், உன் கிட்ட யார் இருக்காங்க? துமாரே பாஸ் கோன் ஹே அப்படி சொல்லலாம். அடுத்து பாருங்கள், துமாரே லியே அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்காக. இப்போ உனக்காக ரவி இருக்கிறானா துமாரே லியே ரவி ஹே அப்படி சொல்லலாம். துமாரே சாம்னே அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் முன்னாடி அப்படின்னு அர்த்தம். துமாரே பீச்சேனா உனக்கு பின்னாடின்னு அர்த்தம்.